அமெரிக்காவைச் சேர்ந்த ஒருவருக்கு கணித மேதை ராமானுஜர் விருது வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. விருது பெற்ற முனைவர் அலெக்சாண்டர் டன் கும்பகோணம் மையத்தில் உள்ள கணித மேதை சீனிவாச ராமானுஜரன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கணித மேதை ராமானுஜர் பிறந்த நாளான டிசம்பர் 22ஆம் நாளில் சர்வதேச அளவில் கணித்துறையில் 32 வயதிற்குட்பட்டு சிறந்து விளங்கும் நபரை தேர்வு செய்து அவருக்கு 10,000 அமெரிக்கா டாலர் மதிப்பிலான பரிசுடன் கூடிய சாஸ்திரா சீனிவாச ராமானுஜன் விருது வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து 20வது ஆண்டில் அமெரிக்கா ஜார்ஜியா தொழில்நுட்ப நிறுவனத்தை சேர்ந்த முனைவர் அலெக்சாண்டர் டன்னிற்கு அமெரிக்காவின் கனெக்டிகட் பல்கலைக்கழக புள்ளியியல் துறை பேராசிரியர் நளினி ரவிசங்கர், சாஸ்திரா பல்கலைக்கழக புலத்தலைவர் பேராசிரியர் எஸ். சுவாமிநாதன் மற்றும் இவ்விருதிற்கான சாதனையாளர் தேர்வுக்குழு தலைவர் அமெரிக்காவை சேர்ந்த முனைவர் கிருஷ்ணசாமி அல்லாடி ஆகியோர் முன்னிலையில் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து சர்வதேச கணித கருத்தரங்கு நடைபெற்றது. இந்நிகழ்வில் சர்வதேச அளவிலான கணித்துறை பேராசிரிய பெருமக்கள், ஆய்வுத்துறை மாணவர்கள் என பலரும் பங்கேற்றனர். முன்னதாக விருது பெற்ற முனைவர் அலெக்சாண்டர் டன் கும்பகோணம் மையத்தில் உள்ள கணித மேதை சீனிவாச ராமானுஜரன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
ராமானுஜன் கான்ஃபரன்ஸ் டிசம்பர் 20லேருந்து 22க்கு சாஸ்திரா யூனிவர்சிட்டி ஸ்ரீனிவாச ராமானுஜன் சென்டரில் கண்டக்ட் பண்ணுற மாதிரி அந்த டைமில் இந்த ராமானுஜன் ப்ரைஸ் வந்து கொடுப்பாங்க. அது வந்து 10,000 US dollars, 10,000 US dollars கொடுக்குற ப்ரைஸ் இது. இந்த ப்ரைஸுக்கு என்ன கண்டிஷன்னா, இந்த ப்ரைஸ் கொடுக்குற ஜெயிக்கிறவர் வந்து 32 வயசுக்கு கீழே இருக்கணும். 32 இல்லை 32 கீழே இருக்கணும். ஏன் அதுன்னா, ஸ்ரீனிவாச ராமானுஜன் மொத்தம் 32 வருஷம்தான் வாழ்ந்தார். அதனால் இது ஒரு சேலஞ்ச். இந்த மாதிரி யங் பீப்புள் வந்து அந்த 32 வருஷத்தில் எவ்வளோ ஒர்க்கு பண்ணியிருக்காங்க, அது எவ்வளோ வசதியாக பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு சேலஞ்ச். 20வது வருஷம் இந்த ப்ரைஸ் கொடுக்கறது. வருஷா வருஷம் ப்ரைஸ் வின்னர் வந்து கும்பகோணத்துக்கு வந்து ப்ரைஸை ரிசீவ் பண்ணணும், அதான் கண்டிஷன். அதனால் இவ எல்லோரும் வரா இந்த கான்ஃபரன்ஸுக்கு வந்து ஆனுவலி this price conducted. இது வந்து சாஸ்திரா யூனிவர்சிட்டி தான் கம்ப்ளீட்டாக ஃபண்ட் பண்ணுறது. அவளுடைய இந்த வருஷம் வின்னர் வந்து professor Alexander Dunn, Georgia Institute of டெக்னாலஜியில் இருக்கார்.